காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை புலம்பல் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் பலனும் நான் கர்த்தருக்கு காத்திருந்த நம்பிக்கையும் அழிந்து போயிற்று என்றேன். என் பலனும் நான் கர்த்தருக்கு காத்திருந்த நம்பிக்கையும் அழிந்து போயிற்று என்றேன். எரேமியா இவ்வாறு புலம்புகிறார். என் பலனெல்லாம் போயிற்று, என் நம்பிக்கையெல்லாம் போயிற்று என்று சொல்லி அவர் புலம்புகிறார். காரணம் என்ன என்று சொன்னால், எருசலேம் நகரம் தீக்கிரையாக்கப்படுகிறது, ஆலயம் இடிக்கப்படுகிறது. இதையெல்லாம் அவர் பார்க்கும்போது அவருடைய உள்ளம் விசாரத்தினாலே அது தொய்ந்து போகிறது. எனவே என் பலன், என் நம்பிக்கை எல்லாம் அழிந்து போயிற்று என்று புலம்புகிறார். இங்கே அவருடைய சரீர ரீதியான ஒரு பலவீனத்தை அவர் உணர்கிறார். ஆன்மீக ரீதியாகவும் அவர் பலவீனப்பட்டவராக உணர்கிறார். என் நம்பிக்கையும் அழிந்து போயிற்று என்கிறார். ஏன் என்னுடைய சரீரத்திலும் ஒரு வியாகுலம், என் ஆன்மீக வாழ்விலும் ஒரு வேதனை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், எருசலேம் கடவுளின் நகரமாக அது அடையாளம் காட்டப்பட்டது. கடவுள் அங்கே வாசம் பண்ணுகிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்தது. அது மாத்திரமல்ல, யூத ஜனங்கள் கடவுளின் மக்கள் என்கின்ற ஒரு எண்ணமும் இருந்தது. எனவே கடவுள் தங்களோடு தங்கியிருக்கிற அந்த நகரமும், கடவுள் தன்னுடைய மக்களாக ஏற்றுக்கொண்ட அந்த மக்களோடு உள்ள உறவும் இல்லாமல் போனதினாலே தன்னுடைய சரீரத்திலே அவர் பலனற்றவராகவும் ஆன்மீக வாழ்விலே அவர் நம்பிக்கையற்றவராகவும் உணர்வதாக இங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, அநேக நேரங்களிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் இதே போல கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காத்திருப்புக்கு பலன் தரவில்லையே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். பல நேரங்களிலே நீங்கள் சோர்ந்து போகலாம்.
எவ்வளவு நம்பிக்கையோடு நான் இருந்தேன், ஆனால் என்னுடைய நம்பிக்கை பொய்த்து போயிற்றே என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் கைவிடுகிறவர் அல்ல. அது நம்முடைய ஒரு பயத்தினாலே, ஒரு மன கலக்கத்தினாலே சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டாரோ என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். ஆனால் அதே அதிகாரத்திலே அவர் மீண்டும் சொல்லுகிறார், இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்கிறார். அங்கே சொல்லும்போது, என் பலனெல்லாம் போயிற்று, என் நம்பிக்கையெல்லாம் அழிந்து போயிற்று, நான் காத்திருந்தது வீணாயிற்று என்று சொல்லுகிறார். ஆனால் இங்கே அவர் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார். என் பலன் போனாலும், என் நம்பிக்கை இழந்தாலும், என்னுடைய காத்திருத்தல் வீணாகினாலும் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார். ஏனென்றால் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. அடுத்து அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், அவைகள் காலைதோறும் புதியவைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாய் என்னை நடத்துகிறார். யோசித்து பாருங்கள், ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக உங்களை அதிசயமாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். எனவே இங்கே அவர் சொல்லுகிறார், அவைகள் காலை தோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. ஆண்டவரே, என்னுடைய சரீரத்தில் நான் இப்படி நான் உணர்கிறேன், ஆனாலும் நீர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறீர், நீர் கைவிடாத தேவனாயிருக்கிறீர், உம்முடைய கிருபையினாலே உம்முடைய இரக்கத்தினாலே என்னை சூழ்ந்து கொள்கிறீர் என்று சொல்லி அங்கே அந்த புலம்பலிலே அவர் பாடுகிறார். அருமையானவர்களே, நீங்கள் பலனற்றவர்களாக இருக்கலாம், ஒருவேளை நம்பிக்கை இழந்த நிலையிலே இருக்கலாம், உங்களுடைய காத்திருத்தல் வீணாய் போய்விட்டு என்று சொல்லி நீங்கள் நம்பி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிற காரியம், அவருடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதியது. அவர் இரக்கங்களுக்கு முடிவே இல்லை. ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை அதிசயமாய் நடத்துகிறார். எனவே கவலைகளை விட்டுவிடுங்கள், ஆண்டவரிலே நம்பிக்கை வையுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.